சரியா? அவன் செத்து போன பிறகு அவன் உன் பின்னால வந்துட்டு கோஷம் போடுறாங்கன்றது இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு நெஞ்செல்லாம் அறுக்குது.
ம்.
சரியா? இதை தாண்டி அப்படி செத்து போனவனை அந்த இளவு விட்ட செத்த குடும்பங்களை பூரா நீ மெட்ராஸுக்கு வா, நான் உனக்கு நிவாரணம் செய்யறேன், இவன் மேல துரும்பு பற்றக்கூடாதான்.
ம்.
ஏண்டா மயிறு நாற்பத்தி நாலு குடும்பத்தை பார்க்கவா, நாலு பேர் செருப்பை கொண்டு எரிஞ்சாலும் வாங்குவேன்னு வா. ஆதவ் அர்ஜுன் இப்ப விஜயை கொண்டு போய் பாஜக ஒப்படைச்சாச்சு. விஜய் தப்பவே முடியாது கூட்டணிக்கு.
ஓ, கூட்டணி தப்பவே முடியாது.
தப்ப நினைச்சா தப்ப நினைச்சா நாற்பத்தேழு பேர் இறப்புக்கு ஜனநாயகன் படப்பிடிப்பில் படப்பிடிப்பிற்காக இந்த சதியை செய்தார்னு ஒரு லைன் எஸ்டாப்ளிஷ் ஆனா போதும்.
விஜயே காரணம்
ஒரு படி மேல இருந்துட்டா என் பிள்ளை செத்து போச்சுன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து காசு வாங்கணுமா? ஆ, செருப்போட வரவா?
இல்லை, அது சரியா முறையா?
அப்புறம் எப்படி வர? நான் உன் பிள்ளைய கொண்டுறேன், அதுக்கு காரணமா இருக்கேன், என்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு போறியா நீங்க?
ம்.
என் வீட்டுக்கு தேடி வா. வலிக்குதுல. ஆடு மாடுகளை நீ ஏன் நடத்துற?
நாற்பத்தோரு பேரும் ஆடு மாடுகளை விஜய் நடத்துறாரா?
ஆமாங்க, என்னால உன் பிள்ளை செத்து போச்சு, நீ என்னைய பார்க்க மெட்ராஸ் வான்னு சொன்னா என்னால உன் பொண்டாட்டி செத்து போயிருச்சு,
ம் ம்.
ஆனா நீ நான் காசு தர்றேன், நீ மெட்ராஸ் வாமா. அவங்க அப்பன் சந்திரசேகர் சாகட்டும், நான் காசு தர்றேன், மதுரைக்கு வருவாரா விஜய்?
என்ன இப்படி கேட்டால் என்ன அர்த்தம்?
பச்சையா கேட்டா உண்மை அப்படித்தான் இருக்கும். மரியாதையா செய்யறது தான் விஷயம்.
நீ நீங்கள் மரியாதையை எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி பண்ணுறது கண்ணியம் இல்லைங்கிறீங்க, இது உங்களோட வாதம்.
ஆ ஆமா, ஆ
ஆனால் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர்களுமே அதில் பல பேர் என்ன சொல்கிறாங்கக்கா, என் பையனோ என் பொண்ணோ உயிரிழந்தது விஜய் வந்து ஆட்சிக்கு வரத்தான், அதை நாங்கள் தியாகமாக நினைக்கிறோம், அவர் தான் முதல்வர்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்கல்ல.
அதாங்க இப்ப ஏழைகள்கிட்ட.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர், அரசியல் ஆளுமை திரு சமூக செயல்பாட்டாளர், தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் மாநில செயலாளர் திரு Thangam Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக விஜய் குறித்து திரும்ப பேச வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு ஒரு திடீர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அதாவது அவர் செய்யப்போவதாக தகவல், விஜய் கட்சியிலிருந்து வரக்கூடிய பல விஷயங்கள் என்னன்னா தகவல் தகவல் இருக்கிறது. ஆனால் தகவல் அப்படி நிஜமாகிறதும் வழக்கமாக மாறிட்டு இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் தகவல் வருது, அப்புறம் அது குறித்து பேச வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து நேரடியாக அங்கே சந்திக்க வாய்ப்பு இல்லை, கரூரில் போய் சந்திக்க முடியாது. அதனால் சென்னைக்கு அழைத்து நாங்கள் வந்து சந்திக்க போகிறோம், அவருடைய துக்கத்தில் பங்கெடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அறிவிக்கை வெளிவந்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
இது ரெண்டு விதமான ஒரு பார்வையாக போகுது. என்ன அப்படின்னா, பணக்காரன் என்ன செஞ்சாலும் கரெக்டுன்ற ஒரு வளமையான புரிதல். அது இன்னும் சராசரி மக்களுடைய உள்ளார்ந்த அடிமைத்தனம்னு சொல்லுவாங்க, ஒரு இன்னர் காலனைசேஷன் சொல்லுவாங்க. இந்த உள்ளார்ந்த அடிமைத்தனம் மாறவே இல்லை. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த தம்பி பெரிய இடத்து தம்பி, அது என்ன செய்யும், அதால் வர முடியலைன்னா எல்லாரையும் கூப்பிட்டு தான் அங்கே அசிங்கப்படுத்தி அனுப்போம், நம்ம பிள்ளை சத்தா கூட நம்ம தூக்கிட்டு போய் அங்கே தான் அவரை போய் தான் பார்க்கணும். இப்படி ஒரு தற்குறி கூட்டம் தமிழகத்தில் இருக்குது. சுயமரியாதையற்ற, மான உணர்ச்சியற்ற, அரசியல் என்பது என்ன என்பதற்ற, சமத்துவ உணர்ச்சியற்ற ஒரு பெருங்கூட்டத்தை இந்த சாதிய நிலக்கிழாரிய அமைப்பு உருவாக்கி வச்சிருக்கு.
சார்
அப்போ ஒரு படிமுறையிலான
சார் அவர் பணத்தை நிறுத்தி வைக்கல, இருபது லட்ச ரூபா எல்லாரும் அக்கௌண்ட்லையும் போட்டு விட்டார். அதுக்கு பிறகு தானே அங்கே ஒரு எனக்கு மண்டபம் கிடைக்கல, அதனால தான் திரும்ப சென்னைக்கு கூப்பிடுறோம்னு சொல்கிறார் இல்லையா? அதில் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை.
என் கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடுறேன், சரிங்களா?
ம்
கல்யாண பந்தலில் வாழை மரம் விழுந்து செத்து போகிறீங்க, இல்லை யாரோ உங்களுக்கு சோற்றுல செங்கலை வச்சுட்டாங்க அதை சாப்பிட்டு செத்து போகிறீங்கன்னா உங்களுக்கு நிவாரணத்தை நான் எங்கேருந்து செய்யணுன்றதான் இப்போ கேள்வியே. கல்யாண மண்டபத்தில் செத்து கிடக்குறீங்க, நான் மாலையை போட்டுட்டு இப்படி திரும்பி உட்கார முடியாது, சரிங்களா?
சரி, ம்
நாம் வரிசையாக முடிக்கக்கூடிய எல்லா சடங்குகளையும் முடிச்சுட்டு வந்து நான் உங்களை பார்க்க முடியாது. பார்க்குற விஷயம் என்னென்னா அப்போவே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும், இதான விஷயம்.
ஆமாம்.
ஆ நீங்கள் இங்கே தொடர்ந்து இப்போ என்ன நடக்குது?
ம்
சம்பவம் நடந்துச்சு, சம்பவம் நடந்த செகண்டில் ஓட ஆரம்பித்தாள், ஓடு ஓடுனது குற்றம்னு சொல்ல ஆரம்பித்த பிறகு ஒளிய ஆரம்பித்தாள்.
ம் ம்
மீடியா கிட்ட வரல, பொது வெளியில் வரல, சனிக்கு தப்புகளை பற்றி கருத்து சொல்லலை. அதுக்கு பிறகு மீடியாவுக்குள்ள மீடியாவுக்கு வர்றாரு, ஒரு செல்ஃபி போடுறாரு, செல்ஃபி வீடியோ.
ஆமாம்.
அது என்னன்னா, இந்த பேசாத பிள்ளை பேசிச்சான், எம்மா எப்பம்மா தாலி அறுப்பேன்னு கேட்டு அந்த கதையா
என்ன சார் இது? ம்
ஸ்டாலின் சார் என்ன, ஸ்டாலின் சார் என்ன வேணா என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனால் என் ஆட்கள் மேலே கை வைக்காதீங்க.
அவரே சொல்லார்ல, சென்னையில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், என்னை வந்து பாருங்கன்றார்ல.
இது பழைய அதான் இது பழைய எம்ஜிஆர் படத்துலேருந்து இன்ன வரைக்கும் தமிழ் சினிமாவில் வர்ற டயலாக்கு. இதை முக்கி பேசுறதுக்கு மீடியாவில் வர்றாரு.
ம்
இந்த நாற்பத்தாறு பேர் செத்தானே அவனை பற்றி என்ன டீட்டெயிலாக பேசினான்னா எதுவும் கிடையாது. ஆனால் உன் கூட இருக்கிற ஆள் பூரா எதுக்கு அலைஞ்சாங்க?
ஒருத்தன் உத்தரகாண்டு போகிறான், டெல்லி போகிறான், போனை வச்சு ஏதோ கதை பேசுகிறான், சரிங்களா? இப்படி அதே மாதிரி பாஜக கட்சிக்காரர்களை சந்திக்கிறான். அங்கே போய் இதை அரசியல் பலியாக திருப்புறதுக்கு திட்டமிட்டு வழக்கை ரெடி பண்ணி அங்கே சொருகிறான். இங்கே மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறான். வழக்கு போட்டால் அவங்க கட்சிக்காரர் கட்சி வழக்கறிஞர் வெளியே வந்து என்ன சொல்கிறான்னா, மார்ச்சுரியில் இருந்த பாடியை கூட போகிற எல்லாத்தையும் சேர்த்துருப்பாங்க, நாற்பத்தோரு பேர்னு சொன்னால் நாற்பத்தோரு பேரும் அந்த ஸ்டாம்பீட்டில் தான் செத்தாங்கன்னு எப்படி சொல்கிறது, அதெல்லாம் சேர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கட்சி வழக்கறிஞர் பேசுகிறான்.
ஒன்று சேர்த்துட்டாங்க. ம்
இதெல்லாம் இது இது ஒரு சூழல். இது நீங்கள் தனித்தனியாக பிரித்து அக்கா அக்கா பார்க்குறதுக்கு வேலை இல்லை. இதுதான் கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் தான் ஒரு கட்சின்னு இன்னைக்கு வந்து நிற்கிது. அதனுடைய தொடர்ச்சியை தான் இப்போ இந்த சென்னையில் கூப்பிட்டு நான் சந்திக்கிறேன்னு சொல்கிறேன். அந்த பணக்கார திமிரு காட்டுது. இது வரைக்கும் என்ன ஒன்று பவுட்ரு அடிச்சுக்கிட்டு போக்கிரித்தனம் பண்ணிக்கிட்டு சுற்றிட்டு தெரிஞ்சவன், சரிங்களா? அவன் பொதுமக்களை சந்திக்கவே பயப்படுறான். ஒரு பிரச்சனைனாலே பயப்படுறான். இப்போ நீ என்ன கிழிச்சிட போகிறாங்களா, ஒரு மண்டபத்தில் உட்காந்து போலீஸ் எஸ்கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பமாக வச்சு சந்திக்க வேண்டியதானே.
சார் அது அங்கே சந்திச்சானா இங்கே சந்திச்சானா அப்போ பின்னாடி என்ன பிளான் சொல்ல வரீங்க நீங்கள் அப்படி பார்த்தா?
இப்போ என்ன ஒன்று இப்போ இல்லைங்க, ஒரு விக்டிமை எப்படிங்க எப்படி கண்ணியமாக எப்படி நடத்துகிறீங்க?
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படிச்சீங்களா, நீங்கள் மேதையா, நீங்கள் அறிவாளியா, நீங்கள் பண்பாளரா, நீங்கள் அவரா இவரான்றதெல்லாம் எதில் வெளிப்படுது?
ம் ம்
சக மனிதரை நீங்கள் எப்படி நடத்துகிறீங்கன்றது சம்மந்தப்பட்டது.
ம்
ஜனநாயகம் என்பது என்ன? வெக்கமெல்லாம் படவாரணி எடுத்துக்கிற ஜனநாயகன். ஜனநாயகன்னா என்ன? மக்கள் ஆட்சியை ஆதரிக்கிறோம். மக்கள் ஆட்சின்னா என்ன? சமத்துவத்தை பேசுறதாண்டா ஜனநாயகம்.
ம் ம் ம்
டேய், சமத்துவத்தை தாண்டி ஜனநாயகத்தில் ஒன்றும் இல்லை. அரசியல் சமத்துவத்தை பேசுவதுதான் ஜனநாயகம், ரைட்டா?
ம்
அப்ப அரசியல் சமத்துவத்தை பேசணும்னா செத்த பணத்துல கூட உனக்கு சமத்துவம் இல்லைன்னா உன்னை எதுலடா சேர்க்கிறது? சரியா? அப்ப நீங்க இத்தனை நாற்பத்தோரு குடும்பங்கள் செத்துருக்காங்கன்னா அவங்கள ஒவ்வொரு குடும்பமாக வர வச்சு காவல்துறை பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு எமோஷ்னலாக சென்டிமெண்ட்டாக ஒரு நாலு பெரிய மனுஷங்களை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு செய்ய வேண்டிய நிவாரணங்களை செய்கிறது மரியாதை.
இல்லை இவ்வளோ கடுமை தேவைன்ற
நீங்கள் உதவியை மரியாதையாக செய்கிறது தான் விஷயம்.
நீ நீங்கள் மரியாதையை எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி பண்ணுறது கண்ணியம் இல்லைங்கிறீங்க, இது உங்களோட வாதம்.
ஆ ஆமாம். ஆ
ஆனால் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு பேர்களுமே அதில் பல பேர் என்ன சொல்கிறாங்கக்கா, என் பையனோ என் பொண்ணோ உயிரிழந்தது விஜய் வந்து ஆட்சிக்கு வரத்தேன், அதை நாங்கள் தியாகமாக நினைக்கிறோம், அவர் தான் முதல்வர்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்கல்ல.
அதாங்க, இப்போ ஏழைகள்கிட்ட கஞ்சி க கஞ்சி குடிக்கிறார், அதன் காரணங்கள் ஏதென்று அறியாதார்.
கஞ்சி குடிக்க வழியும் இல்லார், காரணம் இதுவென்ற அறிவும் இல்லார் பாரதி சொல்றாரு.
அறி அறிய அறிகிற அளவுக்கு புரிதல் இல்லாத அப்பாவிகள். அவங்கள நீங்கள் எப்படி வேணால் எடுப்பார் கைப்பில் டீல் பண்ணலான்ற இந்த ஒரு வழக்கமான சம சமூக வைக்கிற புத்தி இருக்குல்ல, சமூக வைக்கிற புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் இம்ப்ளை பண்ற நீ.
நீங்க சொல்ற வேதனை இழந்தவங்ககிட்ட இல்லையன்றேன். ஆ. நீங்க சொல்ற அந்த வேதனை, அந்த நீங்க சொல்லக்கூடிய அரசு விழிப்புணர்வு, நீங்க சொல்லக்கூடிய கண்ணியம், மரியாதை, அந்த நாற்பது குடும்பம் வெளிப்படுத்தல இல்ல, அவங்க இப்ப சென்னைக்கு வர தயாரா இருக்காங்கல்ல.
ஆ ஆ நாற்பது பேருக்கு உணர்த்துவது தான் ஒரு அரசியல் தலைவனின் வேலை. அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்.
ம்.
அதாவதுங்க, நேரு ஒரு அணையை திறக்க போறாரு, சரியா?
ம்.
பக்ராடங்கள் அணையை திறக்கிறதுக்கு போறாரு.
ம். பாக்குறாங்க.
அணையை கட்டியாச்சு, அணையை திறந்து வைக்கணும்னு போகும்போது ஐயா பிரதமரே திறந்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வரிசையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு நாலு பெரிய உழவர்களை, வயதான உழவர்களை நீங்க மேடைக்கு வாங்கன்றார்.
ம்.
அணையை கட்டி விவசாயம், அணையை கட்டி வச்சுட்டு நான் போயிடுவேன் ஏரோப்ளான் ஏறி, நீங்க தான் அதுக்கு உயிர் கொடுக்க போறீங்க.
ம். ம்.
நீங்கள் திறந்து வைப்பது தான் அர்த்தம் உள்ளதுன்னு சொல்லி அவர் அவங்கள வச்சு திறந்து வைக்கிறாரு. ஜனநாயகத்தை தலைவன் வந்துட்டு மக்களுக்கு போதிக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். தெரியலைன்னா சொல்லிக் கொடுக்கணும்.
சரி.
தெரியலைன்னா மசாலா அரைக்கிறதுக்கு தான் நீ வர்றியா? அறியாமையில் இருக்கான்னா அவன் தலையில ஏறி மசாலா அரைக்கிறதுக்கு தான் நீ வர்றியா? நீ எதுக்கு வர்ற? ரைட்டா? அப்ப தலைவர்கள்ட்ட இருந்து நீ என்ன படிச்சிருக்க? ஒன்றும் கிடையாது. பெரியார்கிட்ட என்ன படிச்சிருக்க? ஒன்றும் கிடையாது. அண்ணானா யாரு தெரியுமா? தெரியாது.
ம்.
எம்ஜிஆர் அண்ணான்னு சொல்லுவார், ரைட்டா? எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆர் விஜய்க்கு பத்து விஜய் அந்த காலத்துல.
சரி, இப்ப சென்னையில வந்து இதை நடத்துவதனால என்ன பிரச்சனை, என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இது மரியாதை இல்லாத விஷயங்க.
ம்.
அந்த மக்களை அந்த மக்களை திரும்ப திரும்ப அலைக்கழிக்கிற விஷயம், அவங்கள இது ஆடு மாடுகளா நடத்துற விஷயம் நான் சொல்றேன்.
இல்ல வேற எதுவும் பிளான் இருக்கா? ஏன் அப்படி பண்ணணும்னு இருக்குல்ல? ம். சென்னையிலும் கூட முடிய முடியலா?
ஆடு மாடுகளா நீ ஏன் நடத்துற?
நாற்பத்தோரு ஆடு மாடுகளை விஜய் நடத்துறாரா?
ஆமாங்க, என்னால உன் பிள்ளை செத்து போச்சு, நீ என்னைய பார்க்க மெட்ராஸ் வான்னு சொன்னா, என்னால உன் பொண்டாட்டி செத்து போயிருச்சு,
ம். ம்.
ஆனா நீ நான் காசு தர்றேன், நீ மெட்ராஸ் வாமா. அவங்க அப்பன் சந்திரசேகர் சாகட்டும், நான் காசு தர்றேன், மதுரைக்கு வருவாரா விஜய்?
என்ன இப்படி கேட்டால் என்ன அர்த்தம்?
பச்சையா கேட்டா உண்மை அப்படித்தான் இருக்கும்.
ம்.
உண்மையை பச்சையா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நான் தான் கேட்குறேன், சரியா?
ம்.
இன்னும் வலிக்கிற மாதிரி கேட்கலாம். நான் தான் கேட்குறேன், உங்கள் குடும்பத்தில் உங்கள் உறவினர்களில் யாரோ ஒருத்தர் தவறி விட்ட பட்சத்தில் அதுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆக்சிடென்டல் நாங்கள் சொல்கிறோம், நீ கொன்னன்னு சொல்லலை, ஆக்சிடென்டலாக நீ காரணம் போது, சரியா, அந்த வலியை போக்குறதுக்கு கூட அவங்க என்ன தேடி வரணும் அப்படின்னா பணத்திமிரு தானே.
ம். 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 இலை வீட்டுக்கு போகலங்கிறீங்க நீங்க.
வேற வேற என்ன உனக்கு தடுக்குது? வேற என்னடா உன்னை தடுக்குது?
இல்லை, நீங்க நீங்க சொல்ற புரியுது. இலை வீட்டுக்கு போகல,
பணத்திமிரை தவிர உனக்கு வேற என்ன இருக்கு?
இலை வீட்டுக்கு போ.
என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன் அரசியலுக்கு நீ வர்றதுக்கு, சரியா? பணத்திமிரை தவிர வேற என்ன இருக்கு? நீ உண்மையிலேயே ஒரு எளிய கலைஞனா, சம்பாதிக்காத ஆளா இருந்தா நீ அரசியலுக்கு வந்துருக்கணும்.
இல்லை, நீங்கள் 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 சொல்லும் ஒன்று புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அது லோக்கல் ஒரு கட்சியோட எம்எல்ஏ கூட அவன் அந்த தொகுதிக்கு நல்லது செய்கிறான் கெட்டது செய்கிறான், அதை தாண்டி ஒவ்வொரு இளவு வீட்டுக்கும் ஒவ்வொரு கல்யாண வீட்டுக்கு போகிறத பெருமையாக நினச்சி தான் பல பேர் ஓட்டு போடுறாங்க.
ஆமா,
இது வழக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்தும் சென்னை கூப்பிட்றாருன்னா அது வேற எதுவும் விவரம் இருக்கான்னு கேட்குறேன்.
அதான் இப்ப இதனுடைய விளைவு, மொத்த விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இப்படி ஒரு ஆட்களை சமூக முன்மாதிரியாக உங்களை போன்ற ஊடகங்கள் முன்னிறுத்தும் போது நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்க மக்களுக்கு?
ம்
எனக்கு அதுதான் இப்ப பிரச்சனை.
ம்
கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்லி கொடுக்குறீங்க? ஒரு படி மேல இருந்துட்டா என் பிள்ளை செத்து போச்சுன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து காசு வாங்கணுமா? ஆ, செருப்போட வரவா?
இல்லை, அது சரியா முறையா?
அப்புறம் எப்படி வர? நான் உன் பிள்ளைய கொண்டுறேன், அதுக்கு காரணமா இருக்கேன், என்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு போறியா நீங்க?
ம்
என் வீட்டுக்கு தேடி வா. வலிக்குதுல, வலிக்குதுல, ஆஹ் அந்த வலி தெரியல.
ம் இல்லை, இந்த வழி அவர் தெரியாதான்றேன்.
தெரியாத ஒரு பித்துக்குளி போதக்காரன், ஒரு குடிகாரர், ஒரு சமூக உதிரி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அந்த ஒரு இன்னொரு மாற்று அரசியலுக்காக வர முடியாது. இவ்வளவு தூரத்துக்கு கடுமையாக கடுமையாக இவ்வளோ கடுமையாக பேசணுமான்றேன்.
மாற்று அரசியலுக்கு வந்து பொறுப்பை காட்டுங்க. நாங்க எங்க விஜய் அரசியலுக்கு வந்தபோது திமுக என்கிற கட்சிக்கு ஒரு காம்படிட்டிவான ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னு நினைச்சோம். இடதுசாரிகளும் முற்போக்கு கட்சிகளும் இயக்கங்களும் தான் அந்த இடத்த நிரப்பணும்னு எதிர்பார்த்தோம். அதற்கான வலிமையும் சூழலும் இல்லை. விஜய் வர்றாரு ஒரு மாசோட, சரி ஓகே, இளைஞர்கள் பூரா வர்றான். வரும்போது வரும்போது இந்த எதிர்ப்பு திமுகவை இருக்கிற தவறுகள் இல்லாம தான் நடந்துக்கணுன்ற கவனத்தை திமுகவுக்கு எச்சரிக்கையா சொல்றதுக்கு ஒரு எதிர்ப்பு வேணும்
பெரியார் அம்பேத்கர் சொல்றாரு. ஓகே. ம் ம்
அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம், வரவேற்றோம்.
ம்
இத்தனைக்கும் ஒரு பெரியாரை பேசி வந்தார், அண்ணாவை பேசி வந்தார், சரியா? சரி, இதெல்லாம் பரவாயில்ல, தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் முற்போக்கு வரலாற்றினோடு அந்த தடயத்தை பின்பற்றி வர்றாருன்னு சந்தோஷப்பட்டோம், ஆனந்தப்பட்டோம், சரியா, வரவேற்றோம். ஆனால் இப்போ வந்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னா, தாலி அக்கறிய, நீ பதவிக்கு வரல, ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கல, ஒரு எம்பி ஆகலை, ஆனால் பூரா பெரிய தாலி எடுத்துட்ட.
ம்
வேனுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி சிரிச்சுக்கிட்டு லைட்டை போட்டு ஆஃப் பண்றது என்னடா கலாச்சாரம்?
அது ஒரு வகையான சினிமா தானே சார். பசங்களை குஷி ஏற்றுக்கா செஞ்சான்னு எடுத்துக்கூடாதா?
அதுதான் இத ஒரு அரசியல் தலைவன் செய்கிற அழகா இது. அப்புறம் இது அவன் பாடி கார்டு சொல்றான், விஜயனுடைய பாடி கார்டு ஒரு குண்டைன்னு சொல்கிறான்.
ம் ஆமாம்.
நான் கூட இருந்தேன், அது இப்போ பாருன்னு சொல்லிட்டு கேரவானை விட்டு இறங்கி வெளியே போனார். பயலுகள்லாம் கட்டையை உடச்சிக்கிட்டு ஓடி வந்தாங்க.
ஆமாம்
அப்புறம் குடு குடுன்னு வண்டிக்குள்ளே ஏறி போய் உக்காந்துக்கிட்டு பாத்தியா நம்ம கெத்தன்னு சொல்கிறான்.
ஆமாம்
இது ஏண்டா சின்ன பிள்ளைத்தனமா இல்லை? அது வடிவேல் சொல்கிற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா இல்லை? நீ எல்லாம் வந்து அரசியலுக்கு விளையாடுறதுக்கு எங்க எங்க பிள்ளைய இழைச்சு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு நெஞ்சு கொதிக்குது. சரியா? அவன் செத்து போன பிறகு அவன் உன் பின்னால வந்துட்டு கோஷம் போடுறாங்கன்றது இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு நெஞ்செல்லாம் அறுக்குது.
ம்
சரியா? இதை தாண்டி அப்படி செத்து போனவனை அந்த இளவு விட்ட செத்த குடும்பங்களை பூரா நீ மெட்ராஸுக்கு வா, நான் உனக்கு நிவாரணம் செய்யறேன், இவன் மேல துரும்பு பற்றக்கூடாதான்.
ம்
ஏண்டா மயிறு நாற்பத்தி நாலு குடும்பத்தை பார்க்கவா, நாலு பேர் செருப்பை கொண்டு எரிஞ்சாலும் வாங்குவேன்னு வா, மீடியாவில் பேசு, அது விக்டிம் பாதிக்கப்பட்ட குடும்பம், இவன் என்ன பிரச்சனை, நான் வர்றேன், எனக்கு போலீஸ் பாதுகாப்பை கொடுத்துக்கங்க, அந்த மக்கள் என்னை செருப்பால் அடித்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பேசுனா நீ தலைவன்.
ம் இதுவரை மீடியா ம்
உனக்கு அந்த சென்சிட்டிவிட்டி இருக்கு, குற்ற உணர்ச்சி இருக்கு, அது இறந்தவங்களுடைய வலி உனக்கு தெரியுதுன்னு அர்த்தம்.
அது என்ன இது ஆதவன் சொல்கிறார்ல, பதினாறு நாள் துக்கம், அதனால அமைதியாக இருந்தோம். இந்த மௌனத்துக்கு பின்னாடி கடுமையான வழியை கடக்கிறது தான் இப்படி அங்கே வெயிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ இருபத்தி நாலுக்கு மேலே ஆச்சுன்னு வச்சுங்களேன், அந்த வழியை கடத்துறதுக்கான மௌனம் தான் இந்த இடைவெளிங்கிறாங்களே.
பதினாறு நாள் துக்கம்னா பதினாறு நாள் துக்கம்னா எத்தனாவது நாளில் அறிவிக்கணும்?
ம்
அப்படியா? அற அதை அறிவிக்க வேண்டியதாண்டா. எங்கடா அறிவிச்சிங்க, என்னடா செஞ்சீங்க, ஆயுத பூஜை எப்படா கொண்டாடினீங்க? துக்கம் வீடுனா இளவு வீடுல ஆயுத பூஜை கொண்டாடுவீங்களாடா? அந்த பஸ்ஸுக்கு பூஜை போட்டிருக்கிறீங்க. ஆ ஆதவ அர்ஜுனா எங்க லாட்டரி சீட்டு விற்க போயிட்டானா? இதெல்லாம் நடந்திருக்கே. பதினாறு நாள் நீ என்ன லாட்டரி சீட்டு விற்க போனியா மாமன் கூட சேர்ந்து?
அவர் பேட்கஸ் பே பேஸ்கெட் பால் விளையாட போகணும்னு சொல்லி அவரை ஒரு விளையாட்டாக இருக்கிறதுக்காக போயிருந்தார்.
அதான் பேஸ்கெட் பால் விளையாட போயிருக்கேன், அவன் மாமன் கூட போய் திருட்டு லாட்டரி விற்க போனியா? உத்தர உத்தராஞ்சலுக்கு நீ எதுக்குடா போன? பதினாறு நாள் இளவு வீடு இல்லையா?
ம் ம்
தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு பத்திரிகை சந்திப்பு நீயாவது பேச வேண்டியதானடா?
டெல்லி போயிருக்கார்ல
அந்த லாட்டரி திருடன் டெல்லிக்கு உத்தராஞ்சலுக்கு எதுக்கு போ? பாஜக வீடு வீடா போய் எதுக்கு தட்டின? உச்சநீதிமன்றத்தில் போய் என்ன உனக்கு அங்கே போய் இப்போ வழக்கு போட்டு சிபிஐயில் சிபிஐயை கொண்டு வந்து இறக்கி விட்டு இப்போ விஜயை குடுமையை பிடிச்சி ஆட்ட விட்ட. அவன் இப்போ என்ன செய்வான்னா, மொத்தத்தில் எல்லா டாக்குமெண்ட்லையும் கையெழுத்து போடு, இல்லைன்னா நாற்பத்தோரு பேரையும் உன் தலையில தான் எழுதுவேன்னு சொல்லுவான்
சிபிஐயா.
சிபிஐ. இப்போ அதை விட்டு தப்பிக்க முடியாது.
உச்சநீதிமன்ற வழிகாட்டுறதா
இந்த லாட்ரி திருடன் கொண்டு போய் இந்த விஜய் இந்த கூதிரையை இந்த பவுட்ரு தண்ணியை கொண்டு போய் அதில் கோர்த்து விட்டான். உனக்கு நான் என்ன சொல்கிறேன், ஒரு தலைவராக உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு, புரிதல் இருக்கு. இப்ப சிபிஐ அந்த வழக்கை விசாரிக்குது. திமுகவோ அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம் அதே ஒரு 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 நபர் நீதிமன்ற நீதிபதியை கூட எடுத்து தடுத்துட்டாங்கல்ல, விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி.
இல்ல இல்ல அது இல்ல அது உலகமே சிரிக்கும். திமுக தான் அதுக்கு காரணம்னு சொன்னா உலகமே சிரிச்சிருச்சு, ஏற்கனவே சிரிப்பா சிரிச்சு முடிச்சிருச்சு.
இன்னி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லை. ம் ம் ம்
சரிங்களா? இனி இது படம் ஓடாது. இப்ப இந்த சிபிஐயை பாஜக இதை வச்சு விசாரிக்கிறது மூலமா இன்னும் உச்சநீதிமன்ற உத்தரவோடு அந்த நிறுவனம் வந்து விசாரிப்பதுல யார் குடும்பி சிக்கிருக்கு?
ம்
விஜயை மாட்டி விட்டான் அந்த லாட்டரி திருடன். இப்ப சிபிஐ என்ன சொல்றா, நீங்க கூட்டணிக்கு ஒத்துக்காவிட்டால்
ஒரு பக்கம் அதிமுக கூப்பிட்டு இருக்காங்க.
இடியை வச்சு மிரட்டினா எலெக்ஷன் பல்வேறு நிறுவனங்களை வச்சு மிரட்டின உதாரணங்கள் இருக்குல்ல.
இல்லை, அதிமுக அதே வழியில பேசுதே, நீங்க கட்சி இங்க வரலாம், உங்க கட்சியை ஆண்டவன் காப்பாற்ற முடியாது, விஜயவே ஆண்டவன் காப்பாற்ற முடியாது உதயகுமார் சொல்றாருல்ல.
ஆமா, பிஜேபியை பார்க்கிறப்ப எல்லாம் முக்காடு போட்டு ஓடிக்கிட்டே இருந்தார் எடப்பாடி.
ம்
நான் அந்த கூட்டணி இல்லைன்னு ஒரு பக்கம் ஜெயக்குமார், நான் அந்த கூட்டணி இல்லைன்னு செல்லூர் ராஜு, இல்லையா?
ம்
ஒவ்வொரு ஆளும் வந்துட்டு அங்கங்க முக்காடை போட்டுக்கிட்டே ஓடுச்சு பிஜேபியை விட்டுட்டு, இல்லையா?
ம்
எடப்பாடியும் அதே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா கார்ல முக்காடை போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க எடப்பாடியை.
ஓ,
அப்புறம் டெல்லியில போய் காருக்குள்ள முக்காடை போட்டு ஊரெல்லாம் சுத்தி கையெழுத்து போட்டு கை நாட்டு போட்டு வந்துட்டாப்புல. இதுதான் நாளைக்கு விஜய்க்கு நடக்கும்.
விஜய்க்கு எதுவும் நடக்க முடியுங்களா?
நாளைக்கு நிச்சயமா அதான் நடக்கும்.
இப்போ விஜய் இப்போ இந்த இந்த சம்பவம் இப்படி ஒரு அறிக்கை இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இல்லை இப்போ சிபிஐ இப்போ சிபிஐ என்ன பண்ண போகுதுன்னா, நீ என்னமும் பண்ணிட்டு போ, அதாவது இந்த இந்த மக்களை அவமதிக்கிறத விஜய் நிறுத்திக்கிறணும்.
ம்
இதை வன்மையாக எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது போன்ற மக்களை இறந்த பிறகும் அவங்க விக்டிமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஓரளவு ச வளர்ந்த சமத்துவ உணர்ச்சி எதுவும் இல்லாமல் அவர்களை அலைக்கழிப்பது, அவர்களை வந்து காசு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி சென்னைக்கு அழைப்பது எல்லாம் அவர்களை இறந்த குடும்பத்தை மேலும் மேலும் அவமதிக்கிற செயல்.
புரியுது.
அந்த இறந்த தவெக கட்சிக்காரர்களுக்கு அல்லது உங்களை விஜயை நேசித்த ஒரு அந்த பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு, எல்லாத்துக்கும் மேலும் மேலும் இறந்து போன அவங்களுக்கு அவமரியாதையை ஏற்படுத்துகிற செயல், ரைட்டா?
ஓகே ஓகே புரியுது புரியுது.
அப்ப இதுதான் அதுல இருக்கிற பிரச்சனை. இன்னொரு பக்கம் இவங்க இந்த பதினாறு நாள்ல கொண்டு போய் சிபிஐட்ட மாட்டி விட்டதுல லாட்ரி திருடன் இப்ப ஆதவ அர்ஜுன் இப்ப விஜயை கொண்டு போய் பாஜக ஒப்படைச்சாச்சு.
ம்
விஜய் தப்பவே முடியாது கூட்டணிக்கு.
ஓ, கூட்டணி தப்பவே முடியாது.
தப்ப நினைச்சா தப்ப நினைச்சா நாற்பத்தேழு பேர் இறப்புக்கு ஜனநாயகன் படப்பிடிப்பில் படப்பிடிப்பிற்காக இந்த சதியை செய்தார்னு ஒரு லைன் எஸ்டாப்ளிஷ் ஆனா போதும்.
விஜயே காரணம். ஓ ஓ
ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரியில ரிலீஸ் ஆகுது. அந்த படப்பிடிப்பிற்காக கூட்டத்தை கூட்டுவது, செலவில்லாமல் ஷூட்டிங் பண்ணணும், ஷூட்டிங் எடுக்கணும் என்கிற கிரிமினல் நோக்கத்தில் விஜய் இதை செய்திருக்கிறார்.
ம்
குற்றம் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சா, உள்ள போக வேண்டியதான். திகாரா என்னன்னு
இப்போ புலனூடர்கள் திகாரு போவாருங்க நீங்கள்.
கூட்டணி கையெழுத்து இல்லைன்னா திகாரு தான். இதுல எந்த மாறுபாடும் கிடையாது.
Okay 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 ஓகே இது வந்து நீங்கள் விமர்சனங்களை தாண்டி உணர்வுபூர்வமான சில விஷயங்களை பதிவு பண்ணிருக்கீங்க.
சரிங்களா? பொறுத்திருந்து பார்.
இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு முன்மாதிரி, ஒரு மோசமான முன்மாதிரியாக முன்மாதிரியாக மாறிடும். இளவு வீடுங்கிறது வேற, மகிழ்ச்சியான இருக்க திருமண வீடுங்கிறது வேற. ஆனால் அது கூட பாகுபாடு இல்லாமல் சென்னைக்கு அழைச்சிட்டு என்பது அது கடுமையான விமர்சனத்தையும் உணர்வையும் வெளிப்படுத்திருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேர உதவி பண்ணிச்சோம்.
நன்றி.